Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து அயன் ச இரும்பு சத்து, கால்சியம் சத்து, புரோட்டீன் சத்து எல்லாமே அதிகமாக இருக்கிற ராகி களி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ராகி களியும் அதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய கருவாட்டு குழம்பும் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு டெய்லி இட்லி, தோசை அந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி சத்தான உணவுகளையும் அறிமுகப்படுத்துங்க. அவங்களுக்கு வந்து இந்த டேஸ்ட்டும் பழகிருவாங்க. அதுக்கப்புறம் இதுவும் அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு வந்து ரெண்டு கப்பு கணக்கு. ஒவ்வொரு மாவை பொறுத்து ரெண்டே கால் கப்பு, ரெண்டரை கால் ரெண்டரை கப்பு தேவைப்படும். அது நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு க ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னொரு கால் கப். இந்த தண்ணி வந்து கொதி வரட்டும். வந்து தண்ணி கொதிக்கட்டும். அது அந்த கேப்பில் வந்து நம்ம மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்தால் தான் கொஞ்சம் கட்டி விழாமல் இருக்கும். நீங்கள் வந்து நே டேரெக்டாக மாவை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் அந்த கப்புக்கு ஒரு கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். ஏற்கனவே அங்கே வந்து சட்டி பாத்திரத்தில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். மீதி ஒரு கப் தண்ணியை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி நல்ல கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட ஸ்மெல் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எதுக்காக சேர்க்குறோன்னா கல் மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு மர கரண்டி இல்லைன்னா மத்து வச்சு கிண்டி விடுங்க. உங்கள் மாவை பொறுத்து தண்ணி வித்தியாசப்படும்னு சொன்னேன்ல. கப் அளவு தண்ணி பத்தலைன்னா பக்கத்தில் வெந்நி போட்டு வச்சுக்கோங்க. இந்த இந்த ஸ்டேஜில் பத்தலைன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அந்த டைமில் கொஞ்சமாக ஒரு அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து ஒன்று திரண்டு வந்துடுச்சு. இப்போ இதே டை இப்படியே உருண்டை பிடிக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம களி நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட களி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ கருவாட்டு குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. கருவாடை வந்து அதில் ஊற போட்டுருங்க. அந்த இது தண்ணியில் ஊறினா தான் க்ளீன் பண்ணும்போது அந்த செல்லுலாம் ஈஸியாக வரும். அதனால் ஊற போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பவுலில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு துண்டு அளவுக்கு தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பத்து கானு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு கானு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப் இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் கருவாட்டு குழம்பு ஸ்மெல்லு நல்லா வரும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு வந்து வெந்தயம் சேர்த்து தாளிக்காதீங்க, அந்த ஃப்ளேவரே மாறி போயிடும். காரக்குழம்பு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். இது கூட ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி, அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். பச்சை மிளகா மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் மூணு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. கருவாடுலேயே நல்ல உப்பு இருக்கும், அதனால் இப்போ இப்போ அதிகமாக சேர்க்காதீங்க. கருவாடுலாம் போட்ட பிறகு லாஸ்ட்டில் குழம்பு டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு தேவைன்னா போட்டுக்கிடலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகளை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய மீடியம் சைஸ் கத்திரிக்காவும் ஒரு மீடியம் சைஸ் வந்து முருங்கைக்காவும் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்து செய்யும்போது தான் கருவாடு கருவாட்டு குழம்பு வந்து நல்லாயிருக்கும். அதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதை லேசாக வதக்கி விடுங்க. இப்போ காயெலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக எண்ணெயில் வந்து வதக்கி விடுங்க. இப்போது இதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. காய்கறிலாம் பாதி வெந்துடுச்சு. காய்கறிலாம் பாதி வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்துறாதீங்க புளி தண்ணி, காய்கறிலாம் வேகாமல் போயிடும். ஒரு பாதி அளவுக்கு காய்கறி வெந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான், இது நல்லா கொதித்து வெ வரட்டும். இப்போ பாருங்கள், புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாலை கருவாடு சேர்த்துருக்கேன். இங்கே எந்த கருவாடு கிடைச்சாலும் சேர்த்து இதே மாதிரி செய்யலாம். இப்போ இது வந்து ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். இப்போ கருவாடு சேர்த்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு, கருவாடெலாம் நல்லா வெந்துடுச்சு, நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காவும் சின்ன வெங்காயமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கணும், அப்போ தான் கருவாடு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட களியும் கருவாட்டு குழம்பும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த காம்பினேஷனை அடிச்சிக்கவே முடியாது. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.